ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து சூரியனே வெளியில் வந்திருக்காரு. அப்படியே வந்து நம்மளும் வந்து சாப்பாடு செய்ய வந்தாச்சு. காலைல வந்து இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் வந்து இட்லி வந்து அவிச்சு எடுத்து வச்சுட்டேன் சூடாக. அதுக்கப்புறம் வந்து சட்னிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிடணும். நல்லா இப்போ ஒரு கோல்டு ப்ரௌனாக லைட்டாக வந்து வதங்கின உடனே நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளி தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். தக்காளி விற்கிற விலைக்கு வந்து லைட்டாகவே சேர்த்துக்கலாம்னு ஒரு தக்காளி தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கொத்தமல்லி இலையை வந்து அதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதங்கினோடனே அப்படியே வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துடணும். நம்ம வந்து அதை அப்படியே அந்த கலர் மாறாமல் வரும் ஆற வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அப்படியே நானும் தம்பிக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து பழம் எடுத்து வச்சுட்டு அப்படியே லஞ்சுக்கும் கட்டி அவனுக்கும் ஊட்டி ஸ்கூலுக்கு வந்து கிளப்பிட்டேன். பாய்.